நேற்று எந்த வேலையும் பெருசாக இல்லையா, அதனால நான் மினி விலாக் எதுவுமே போடலை. என் தம்பி ரீல்ஸ் மட்டும்தான் போட்டேன். இன்றைக்கி காலையிலேயே மினி விலாக் எடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி 8 மணிக்கு எழுந்திரிச்சேன்னா, அதுக்கப்புறம் நேற்றே முடிவு பண்ணியாச்சு ராகி புட்டு தான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் புட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு புட்டை வச்சு ஹஸ்பண்ட் கொடுத்து சாப்பிட்டுட்டு அவங்க கடைக்கு போயிட்டாங்க. மதியம் லஞ்சுக்கு வந்து சாம்பார் சாதம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு சாம்பார் சாதம் எல்லாமே ரெடி பண்ணேன். அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்லாம் நான் எடுக்கலை, ஃபுல்லாமே சாம்பார் சாதம் ரெடி பண்ணிட்டு தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து நேற்றே முடிவு பண்ணியாச்சு, பையனுக்கு காது குத்தி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சைடு ஆல்ரெடி இந்த கம்மல் வந்து நான் மொட்டை போடுறப்போ என் பையனுக்காண்டி நான் எடுத்தது. அது அப்போ காது குத்துனோம், ஆனால் புண்ணாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி வச்சாச்சு. அப்புறம் ரெண்டாவது ஒரு டைம் குத்துனோம், அப்பமும் புண்ணு வச்சிருச்சு. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். அதனால் கம்மலை தூர எடுத்தாச்சு, காய்ச்சல் வந்துருச்சு. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக காது குத்தி விட்டுறணும். 2 கம்மல் எடுத்தோம் ஜோடியாக. ஒரு கம்மல் வந்து ஹஸ்பண்ட் போட்டிருக்காங்க, ஒரு கடுக்கான். இந்த கடுக்கான் வந்து பையனுக்கு காதை குத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயாச்சு. போக சொல்ல தலைவருக்கு ரொம்ப சந்தோஷமாக போனான். அப்புறம் நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடையை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து எப்படின்னா காது குத்துவதற்கு முன்பு அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறம் மார்க்லாம் வச்சு அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து கம்மலை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காதை குத்தி விட்டாங்க. நானே ஆச்சரியப்பட்டு, என்னடா பிள்ளை அழவே இல்லை என் தங்க பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஊமை கட்டாமல் அழுதுருக்கான். அழுத சவுண்டே வெளியே வரலை. அவங்க அப்பாவே காது குத்தியாச்சா அப்படின்ட்டு ஒரு ஆச்சரியத்தில் கேட்டாங்க. பார்த்தா அதுக்கப்புறம் தான் தலைவன் அழ ஆரம்பித்தான். ஆனால் ரொம்ப அழலை. ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னோடனே கொஞ்ச நேரம் அழுதான். அதுக்கப்புறம் சமாதானம் ஆயாச்சு. மறக்காம.